வணக்கம். எதுவும் நிரந்தரமில்லை. இங்கு எதுவும் நிரந்தரம் கிடையாது. வாழும் வரை நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது பதவி, பட்டம், அதிகாரம், பொருள், பணம், புகழ், மனைவி, மக்கள், வீடு, வாசல், தோட்டம், துறவு என அனைத்துமே நிரந்தரமில்லை. ஏன் நமது பெயரும் கூட அப்படிதான். இவை சில நாள் மட்டும்தான் நம்மோடு, பின் வேறொருவரோடு நம்மை விட்டு செல்லாமல் சென்றுவிடும். நாட்கள் செல்ல செல்ல நம்மை இவ்வுலகம் மறந்துவிடும். காற்று உள்ளே இருக்கும் வரைதான் உடல், காற்று வெளியே போய்விட்டால் நாம் பிணம். சூரியன் வரும் முன் ஜொலிக்கும் இலையின் மேல் உள்ள பனித்துளிகள் தான் நாம். இந்த சொற்ப வாழ்வு நிரந்தரம் என்று மயங்காதீர்கள். சொத்து, சுதந்திரம், அதிகாரம், பேர், புகழ் எல்லாமே கண்மூடி கண் திறக்கும் வரைதான். சாவி கொடுத்தால் குரங்கு பொம்மை ஆடும், டமாரம் தட்டும், தலையை ஆட்டும். விசை இருக்கும் வரைதான் வேலையே செய்யும். ஒரு காவல்காரன் வழக்கம் போல் தப்பட்டை அடித்துக்கொண்டு நடுநிசியில் ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று கத்திக்கொண்டே போவான். ஒரு நாள் அவசரமாக வர வேறு ஒரு ஊருக்கு போக வேண்டியிருந்ததால் அவன் வேலையை அவன் பிள்ளை செய்ய வேண்டியதாயிற்று. அவன் பிள்ளை கொஞ்சம் கேள்வி ஞானம் உள்ளவன். இரவில் அவன் தப்பட்டை அடித்துக்கொண்டு ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று சொல்லிக்கொண்டு தகப்பன் வேலையை செய்தான். அடுத்த நாள் ராஜாவே அந்த காவல்காரன் வீட்டு வாசலில் நின்றான். அந்த பையனை பார்க்கத்தான் வந்தான். ஐயோ, ராஜாவே வந்திருக்கிறார், என் பிள்ளை என்ன பெரிய தவறு ஏதாவது செய்து விட்டானோ, இங்கே தண்டனையை கொடுத்து நிறைவேற்றுவாரோ? காவல்காரன் மிகவும் நடுங்கினான். ஆனால் ராஜா அந்த பையனுக்கு பரிசு கொடுத்து கௌரவிக்க அல்லவா வந்தான். எதற்காக முதல் நாள் இரவு பையன் ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று அப்பாவை போல் சும்மா கத்தி கொண்டு போகவில்லை. சில வார்த்தைகள் சொன்னதுதான் ராஜாவை மயக்கியது. அந்த வாக்கியங்கள்: அடே தூங்கு மூஞ்சி, விழித்து கொள்ளடா, அப்பன் என்னடா, தாயும் என்னடா, அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, காசும் பொய், வீடும் பொய், சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, எல்லாம் மாயை, இதையெல்லாம் நம்பி ஏமாறாதே, உடனே விழித்துக்கொள். பிறப்பே துன்பம், வயோதிகம் பரம துக்கம், வாழ்வே சோகம் மாயம், விழித்துக்கொள் ஜாக்கிரதை. ஆசையும் பாசமும் கோபமும் பேராசையும் திருடர்களப்பா, உன் உள்ளே இருக்கும் ஞானம் எனும் விலை மதிப்பில்லா மாணிக்கத்தை திருடுபவர்கள். விளக்கு எடுத்துக்கொண்டு வெளியே திருடர்களை தேடாதே, உனக்கு உள்ளே ஒளிந்திருக்கும் அவர்களை தேடி துரத்து, விழித்துக்கொள் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. மனக்கோட்டை கட்டுபவர்கள் நாம். நம்முடைய சொத்து எல்லாமே கனவில் கட்டிய மாளிகைகள். இளமை வாலிபம் நிரந்தரமல்ல. நேற்று மொட்டு காலை மலர் மாலையில் வாடிய போய் எரிந்தாகிவிட்டது. மின்னல் போலாகும் இந்த வாழ்க்கை. இதில் நீ என்ன, நான் என்ன, எல்லாமே மாயை. விழித்துக்கொள் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஆம் தோழர்களே, உங்கள் புகழை, உங்கள் பதவியை, அதிகாரத்தை ஒருபோதும் நம்பாதீர்கள். இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஏற்றம் வரும்போதே மாற்றமும் நிகழும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.